இருக்கின்றது. இது மட்டும் இல்லாமல் அடுத்தடுத்து கிட்டத்தட்ட தெலுங்கானா புரட்சியில் வந்து கிட்டத்தட்ட 4000 பேர் மேலே உயிரிழந்திருக்கு. அப்போ வந்து தளபதியாக இருந்த இராணுவ தளபதி சௌத்ரி அவர் வந்து ஒரு அறைகோல் விடுறாரு. என்ன அப்படின்னா, இன்னும் 2 வாரத்தில் ஹைதராபாத் முழுவதும் இருக்கக்கூடிய கம்யூனிஸ்டுகளை நான் அழிச்சிடுவேன்னு. ஆனால் அவர் தான் இன்னைக்கு வந்து எங்கே இருக்காருன்னே தெரில. நீ கம்யூனிஸ்டுகள் எல்லா பக்கமும் இருக்கோன்றது தான் நம்மளோட இயக்க வரலாறு. அப்போது இந்த மாதிரி அடக்குமுறைகளை சந்தித்த போதிலும் உறுதிமிக்க போராட்டங்களை நம்ம நடத்திருக்கோம். அதில் தான் தேபாகா போராட்டம் தோழர்கள் முன்னாடியே பேசிட்டாங்கன்றது, அர்லி ஆதிவாசி போராட்டம், வெண்மணி போராட்டம், இதெல்லாம் ஆஃப்டர் இண்டிபெண்டன்ஸ், பிஃபோர் இண்டிபெண்டன்ஸ் முன்னாடியும் குறிப்பாக வந்து இதில் நம்ம பதிவு செய்ய தெரிஞ்சிக்க வேண்டியது என்ன, பொதுவாக வந்து கம்யூனிஸ்டுகளுக்கு சாதிய பார்வை இல்லை அப்படின்றத தொடர்ச்சியான ஒரு விவாதங்களில் நம்ம பார்த்துட்டு இருக்கலாம். ஆனால் நம்மளால் சொல்ல முடியும், பிஃபோர் இண்டிபெண்டன்ஸ்க்கு முன்னாடி எத்தனை சாதிய அடக்குமுறைகளுக்கு எதிராக போராடணும், ஆஃப்டர் இண்டிபெண்டன்ஸ்க்கு அப்புறமும் எவ்வளோ போராடி இருக்குன்றது நம்மளோட இந்த புத்தகத்துலேருந்து சிறிய அறிமுகமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம் அப்படின்றது. அதே போல் பஞ்சாலை தொழிலாளர்கள் போராட்டம், இந்த மாதிரி எண்ணற்ற போராட்டங்கள் நம்ம வந்து இவ்வளோ காலத்தில் நம்ம பண்ணியிருக்கோம். அதுவும் குறுகிய காலத்தில் நம்ம பண்ணியிருந்தது ரொம்ப பிரமிப்பாக இருந்துச்சு. அதே போல் இண்டிபெண்டன்ஸ், ஒரு சுதந்திரம் வாங்கினதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்றது வாங்கினதும் ஒரு தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம். இன்றைக்கி சுதந்திரத்துக்கு நம்ம கொடுத்த விலைன்னு தோழர் சம்பத் தோழர் இதில் சொல்லியிருக்கிறது என்னென்னா, ஒரு ரெண்டு, ஒன்று வந்து பாகிஸ்தான் வந்து பிரிஞ்சு போனது, அதோட வந்து காந்தியோட படுகொலை. அப்போது இது ரெண்டுத்தையும் நம்ம எப்படி புரிஞ்சுக்கணும் அப்படின்றது. ஏன்னா இந்த புத்தகத்தில்